வணக்கம் நண்பர்களே நமது போம்பிலவாசிகள் சேனலில் தினம் தினம் நாற்பது திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள் குரல் எண்பத்தொன்று இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு பொருள் வீட்டில் இருந்து பொருள்களை காத்து இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றை உதவி செய்யும் பொருட்டே ஆகும் குரல் எண்பத்திரண்டு விருந்து புறத்ததா தானுண்டல் சாவாமருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று பொருள் விருந்தினராக வந்தவர் வீட்டின் புறத்தே இருக்கத்தான் மட்டும் உண்பது சாவாமருந்தாகிய அமிழ்த்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கது அன்று குறள் எண்பத்து மூன்று வருவிருந்து வைக்கலும் ஓம்புவான் வாழ்க்கை வருவந்து பாழ்படுதல் இன்று பொருள் தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்திக் கெட்டுப் போவதில்லை குறள் எண்பத்து நான்கு அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகநமர்ந்து நல் விருந்து ஓம்புவான் இல் பொருள் நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள் குரல் எண்பத்தைந்து வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் பொருள் விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ குரள் எண்பத்தாறு செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வானத் தவர்க்கு பொருள் வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினனாவான் குரல் எண்பத்தேழு இணைத்துணை தென்பதோன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன் பொருள் விருந்தோம்புதலாகிய வேள்வியின் பயன் இவ்வளவு என்று அளவு படுத்தி கூறத்தக்கது அன்று விருந்தினரின் தகுதிக்கு ஏற்ற அளவினதாகும் குரல் எண்பத்தெட்டு பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாத்தார் பொருள் விருந்தினரை ஓம்பி அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் பொருள்களை வருந்திக்காத்து பின்பு இழந்து பற்றுக்கொடு இழந்தோமே என்று இறங்குவர் குரல் எண்பத்தொன்பது உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பாமடமை மடவார்கண் உண்டு பொருள் செல்வநிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும் அஃது அறிவிலிகளிடம் உள்ளதாகும் குரல் தொன்னூறு மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குனழியும் விருந்து பொருள் அனிச்சப்போ மூந்தவுடன் வாடிவிடும் அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார் குரல் தொன்னூற்றொன்று இன்சொலால் ஈரம் அலை மழை பொருள் கண்டார்வாய்ச் சொல் பொருள் ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும் குரல் தொன்னூற்றிரண்டு அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்தேன் சொலன் ஆகப் பெறின் பொருள் முகம் மலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்கப் பெற்றால் மனம் மகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட நல்லதாகும் குரல் தொன்னூற்று மூன்று அமன் துயினிது நோக்கி அகத்தானாமின் சொல் இனதே அறம் பொருள் முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்த இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும் குரல் தொன்னூற்று நான்கு துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் இன்சொல் புருவும் அவர்க்கு பொருள் யாரிடத்திலும் இன்புறத்தக்க இன்சொல் வழங்குவோர்க்குத் துன்பத்தை மிகுதிப்படுத்தும் வறுமை என்பது இல்லையாகும் குரல் தொன்னூற்றைந்து பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்ற பிற பொருள் வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும் மற்றவை அணிகள் அல்ல குரல் தொன்னூற்றாறு அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாட்டி இனிய சொலின் பொருள் பிறர்க்கு நன்மையானவற்றை நாடி இனிமை உடைய சொற்களைச் சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும் குரல் தொன்னூற்றேழு நயனீன்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியாச் சொல் பொருள் பிறர்க்கு நன்மையான பயனைத் தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும் குரல் தொன்னூற்றெட்டு சிறுமையுவு நீங்கிய இன்சொல் மறுமையுமிம்மையும் இன்பம் தரும் பொருள் பிறர்க்கு துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும் குரல் தொன்னூற்றொன்பது இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன் கொலோவன் சொல் வழங்குவது பொருள் இனிய சொற்கள் இன்பம் பயத்தலை காண்கின்றவன் அவற்றிற்கு மாறான வன்சொற்களை வழங்குவது என்ன பயன் கருதியோ குரல் நூறு இனிய உளவாக இன்னாத கூறல்கனிருப்ப காய்க்கவன் தர்று பொருள் இனிய சொற்கள் இருக்கும் போது அவற்றை விட்டு கடுமையான சொற்களை கூறுதல் கனிகள் இருக்கும் போது அவற்றை விட்டு காய்களை பறித்து தின்பதை போன்றது குரல் நூற்று ஒன்று செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது பொருள் தான் ஓர் உதவியும் முன் செய்யாதிருக்க பிறன் தனக்கு செய்த உதவிக்கு மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடு ஆக முடியாது குரல் நூற்று இரண்டு காலத்தின நன்றி சிறிதெனினும் யாலத்தின் மான பெரிது பொருள் உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகைவிட மிகப் பெரிதாகும் குரல் நூற்று மூன்று பயந்தோக்கார் செய்த உதவி நயன்தோக்கின் நன்மை கடலின் பெரிது பொருள் இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரியதாகும் குரல் நூற்று நான்கு தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன்தெறிவார் பொருள் ஒருவன் தினையளவாகிய உதவியே செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாக கொண்டு போற்றுவர் குரல் நூற்று ஐந்து உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் வரைத்து பொருள் கைமாறாகச் செய்யும் உதவி முன் செய்த உதவியின் அளவை உடையது அன்று உதவி செய்யப்பட்டவற்றின் பண்புக்கு ஏற்ற அளவை உடையதாகும் குரல் நூற்று ஆறு மரவட்க மாசற்றார் கேண்மை துறவட்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு பொருள் குற்றமற்றவரின் உறவை எப்போதும் மறக்கலாகாது துன்பம் வந்த காலத்தில் உறுதுணையாய் உதவியவர்களின் நட்பை எப்போதும் விடாலாகாது குரல் நூற்று ஏழு எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமன் துடைத்தவர் நட்பு பொருள் தம்முடைய துன்பத்தை போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர் குரல் நூற்று எட்டு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று பொருள் ஒருவரர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று அவர் செய்த தீமையை செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம் குரல் நூற்று ஒன்பது இன்னா செய்யணும் அவர் செய்தொன்று நன்று உள்ள பொருள் முன் உதவி செய்தவர் பின்பு கொன்றார் போன்ற துன்பத்தை செய்தாரானாலும் அவர் முன் செய்த ஒரு நன்மையை நினைத்தாலும் அந்த துன்பம் கெடும் குரல் நூற்று பத்து என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் செய் நன்றி கொன்ற மகற்கு பொருள் எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பிப் பிழைக்க வழி உண்டாகும் ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை குரல் நூற்று பதினொன்று தகுதி எனவொன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின் பொருள் அந்தந்த பகுதிதோறும் முறையோடு பொருந்தி ஒழுக பெற்றால் நடுவு நிலைமை என்று கூறப்படும் அறம் நன்மையாகும் குரள் நூற்று பன்னிரண்டு செப்பம் உடையவன் ஆக்கன் சிதைவின் கேமாப்பு உடைத்து பொருள் நடுவு நிலைமை உடையவனின் செல்வவளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளார்க்கும் உறுதியான நன்மை தருவதாகும் குரல் நூற்று பதிமூன்று நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தையன்றே விடல் பொருள் தீமை பயக்காமல் நன்மையே தருவதானாலும் நடுவு நிலைமை தவறி உண்டாகும் ஆக்கத்தை அப்போதே கைவிட வேண்டும் குரல் நூற்று பதினான்கு தக்கார் தகவிலர் என்பது அவரவரச்சத்தாற் காணப்படும் பொருள் நடுவுநிலைமை உடையவர் நடுவுநிலைமை இல்லாதவர் என்பது அவரவர்க்கு பின் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் காணப்படும் குரல் நூற்று பதினைந்து கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக்கோடாமை சான்றோர்க்கனி பொருள் கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல ஆகையால் நெஞ்சில் நடுவுநிலைமை நிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகாகும் குரல் நூற்று பதினாறு கெடுவல்யான் என்பது அரிகதன் நெஞ்சம் அல்ல செயின் பொருள் தன் நெஞ்சம் நடுவு நிலை நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் நான் கெடப்போகின்றேன் என்று ஒருவன் அறிய வேண்டும் குரல் நூற்று பதினேழு கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றி கண் தங்கியான் தாழ்வு பொருள் நடுவு நிலைமை நின்று அறநெறியில் நிலைத்து வாழகின்றவன் அடைந்த வறுமை நிலையை கேடு என கொள்ளாது உலகு குரல் நூற்று பதினெட்டு சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு கோடாமை சான்றோர் கனி பொருள் முன்னேதான் சமமாக இருந்து பின்பு பொருளைச் சீர்தூக்கும் துலா கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும் குரல் நூற்று பத்தொன்பது சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையாட் கோட்டம் இன்மை பெறின் பொருள் உள்ளத்தில் கோணுதல் இல்லாத தன்மையை உறுதியாகப் பெற்றால் சொல்லிலும் கோணுதல் இல்லாதிருத்தல் நடுவு நிலைமையாம் குரல் நூற்று இருபது வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயின் பொருள் பிறர் பொருளையும் தம் பொருள் போல் போற்றிச் செய்தால் அதுவே வாணிகம் செய்வோர்க்கு உரிய நல்ல வாணிக முறையாகும்